ஹாய்சலேஸ்வரர் ஆலயம் கேள்விப்பட்டதுண்டா? தெரிஞ்சுக்குவோம் வாங்க. கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஹலப்பீடு என்ற இடத்தில் உள்ளதுதான் இந்த ஆலயம். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் போசல பேரரசை விஷ்ணுவர்தன் என்ற மன்னன் ஆண்டு வந்தபோது கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். இது ஒரு சிவன் கோயில். ஹாய்சலேஸ்வரர் என்று அழைக்கப்பட்ட விஷ்ணுவர்தன் என்ற மன்னனின் பெயராலேயே இந்த ஆலயம் அழைக்கப்படுது. கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெலூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள சென்னகேசவர் என்ற வைணவ கோயிலுக்கு போட்டியாக கட்டப்பட்டதுதான் இந்த கோவில். கிட்டத்தட்ட இந்த கோவிலோட அமைப்பும் சென்னகேசவர் கோவிலோட அமைப்பும் ஒன்றாகவே இருக்கும். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சிவாலயங்கள்ல இதுவும் ஒன்று. நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் இவ்வாலய சிற்பங்கள்ல பார்க்க முடியும். இங்கு அமைந்துள்ள சிற்பங்கள் சோப்புக்கள் என்று அழைக்கப்படும் ஒரு வகை கல்லாலேயே கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் உள்ள மிக நுட்பமான வேலைப்பாடுகள் நிச்சயம் பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தும். இந்திய கட்டடக்கலையின் ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாக இவ்வாலயத்தையும் குறிப்பிடலாம். ஹாய்சலர் கட்டிடக்கலையின் அங்கமாக விளங்கக்கூடிய இந்த ஆலயம் வட இந்தியாவிலிருந்து படையெடுத்து வந்த டெல்லி சுல்தான் படைகளால் தாக்கப்பட்டு சிற்பங்கள் பல இடங்கள்ல சிதைக்கப்பட்டிருப்பதை சிலைகள்ல பல இடங்கள்ல பார்க்க முடியும். கர்நாடக மாநிலம் மைசூரிலிருந்து நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்தை வாய்ப்பு இருந்தா போய் பார்த்துட்டு வாங்க.